Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான உருளைக்கிழங்கு மசாலா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கல்யாண வீட்டில் நம்ம உருளைக்கிழங்கு மசாலா சாப்பிட்ருப்போம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோங்க. வீட்டிலே எப்படி பண்ணலான்னு. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ரச சாதத்து கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும், தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் அதை விட அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி சாம்பார் எதனாலும் வச்சு இதை சொல்லிக்கிட்டே போகலாங்க. உருளைக்கிழங்கு மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டில் வைக்கிற டேஸ்ட்டை விட நம்ம இல்லைன்னா நம்ம வீட்டிலே அந்த பக்குவத்தில் நம்ம வைக்கலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்கு போயிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக நான் வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு இடித்தது அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் சின்னதாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். தக்காளி வதங்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன், மிளகாய்த்தூள் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன், சீரக பொடி, சோம்பு பொடி, கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கரம் மசாலா தூள். இப்போ இதை வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நான் இதில் வேக வச்சு உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம், கீறி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் மல்லி இலை தூவிட்டு இறக்கிக்கிறலாம். அவ்வளோதாங்க, அருமையான கல்யாணம் விட்டு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாம்பார் சாதத்து கூட, ரசத்து கூட எல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாகவே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். Thank you.